ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டு விளாட்டு மாமரத்தில் வந்து நிறைய பூ இந்த முறை தான் கனகாலத்துக்கு பிறகு பூத்து கிடக்குது. இந்த பூக்குள்ளே பாருங்கோ, சின்ன சின்ன மாம் பிஞ்சுகள் எல்லாம் வந்திருக்குது. இந்த முறை தான் இப்படி எங்களுக்கு கணக்க பூ பூத்துருக்கு. ஆனால் எங்களுக்கு பூ இப்படி வளமையாக பூ பூக்கும், மழை வந்து பூ எல்லாத்தையும் கொட்டை வச்சிடும். கொட்டுப்பட்டுருந்தா எங்களுக்கு காய் ஒன்றுமே வராது. இந்த முறை ஏதோ நிறைய பூக்கள் நிறைய பிஞ்சுகள் எல்லாம் பிடிச்சி கிடக்குது. என்ன மாதிரி காய் வந்து வருமோ இல்லையோன்றது வந்து தெரியல, பார்ப்போம். சில வேளை இப்படி மாம்பிஞ்சுகள் மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் அப்புறம் அது என்ன சொல்கிறது, எல்லாம் அப்படியே வெதும்பின மாதிரியெல்லாம் கொட்டுப்படுறது. ஒரே ஒரு முறை தான் எனக்கு இந்த மாங்காயில் மாமரத்தில் வந்து நிறைய மாங்காய் எல்லாம் காய்ச்சி ஆக்களுக்கு கொடுத்த ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு முன்னம் தான் நிறைய காய் காய்ச்சது. இந்த முறை வந்து நல்ல பூக்கள் எல்லாம் பூத்து நல்லா பிஞ்செல்லாம் பிடிச்சி போய் கிடக்குது. பார்ப்போம், மழையும் இந்த வாரம் வாரம் நிற்கிது. அப்போ வந்து எல்லாத்தையும் கொட்டுப்பட வைக்குதோ தெரியல, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நின்று கொண்டு எல்லாம் ஆயத்தக்க அளவுக்கு. ஏன்னா மரத்தை வந்து நாங்கள் மேலே ஆகல மலர்ந்திருந்ததை வந்து நல்லா வெட்டி விட்டுட்டோம். வெட்டினா போல் இப்போ வந்து கீழே வா ஆயத்தக்க அளவுக்கு தான் இந்த பூக்கள் எல்லாம் பூத்து கிடக்குது. பார்ப்போம், மழை இல்லைன்னு சொன்னால் நல்ல மாங்காய் மாங்காயாயும் சாப்பிட்லாம், பழமாயும் சாப்பிட்லாம். விளாட்டுத்தானே நல்லா இருக்கும். பார்ப்போம், நல்லா கணக்காக காய்ச்சா நான் உங்களுக்கு காய்ச்சா போல் வீடியோஸ் வந்து எடுத்து போட்டு போடுறேன், பாருங்கோ. ஓகே, பாய்.